வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்தில் இருந்து. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்க உங்களுடைய போட்டோ போட மாட்டேங்கிறீங்க, உங்க வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. வீடியோல ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ஃபேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளுடைய வீடியோல பாத்தீங்க அப்படின்னாக்கா லைஃப் ஸ்டைல் இமேஜஸ், ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, குழந்தை வேணுமா குழந்தை இருக்க மாதிரி ஒரு போட்டோ, பிசினஸ் டெவலப் ஆகணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, படிக்கிற பசங்களை வேலை வேணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, எல்லாமே பக்காவா இருக்குங்க. அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே நிறைய விஷயத்த சாதிச்ச மாதிரி, சரி நம்மளுக்கு குழந்தை பிறந்துடுச்சு, நம்ம பிசினஸ்ல டெவலப் ஆயிட்டோம், கார் பங்களான்னு வாங்கிட்டோம், அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள தக தகன்னு தெரிக்க விடுறதுக்காகத்தான் நாங்க லைஃப் ஸ்டைல் இமேஜஸ் ஒன்று ஒன்றா ப்ராப்பரா செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க பார்க்கும்போதே நீங்க நம்ம தாண்டா அந்த வீடியோல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் எங்களுடைய வீடியோவை அந்த மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். கடந்த சில வருஷமா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்க மாதிரி இருந்த உங்களை தகர மாதிரி மாத்தி ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்த இந்த ஏழரை முடியும் போது கட்டாயமாக தங்கத்தை விட மிக சிறந்த வைரமாக உங்களை பட்ட தீட்டிட்டு போவார் அப்படின்னு சொல்லாங்க. எப்பயுமே ஜென்மத்துல இருக்கும் பொழுது சனி பகவான் எல்லாரையுமே வச்சுதான் செய்வாரு. இப்போ ஜென்மத்திலிருந்து விலகி பாதத்துக்கு போறாரு. கூடவே இரண்டாம் இடத்துல இருக்கும் பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம். பொதுவாவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க. அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு, செய்ய வச்சிருப்பாரு. என்ன ஒண்ணு, ஏழரை சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவாவே இருந்திருப்பீங்க. நீங்களே ஃபீல் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா துருதுருன்னு இருந்திருப்பீங்க. திடீர்னு நீங்க என்னடா இது என்ன ஆச்சு, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. தூக்கம் எக்கச்சக்கமா வந்திருக்கும், உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வந்திருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். அதனாலேயே என்னதான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படின்றது போல எல்லாமே கிடைக்காம போயிருக்குங்க. கடந்த காலகட்டத்துல நான் அவன் இல்ல அப்படின்றத போல கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்களாம் சாஃப்டா தான் இருப்பாங்க. ஆனா கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளாலேயும் ஏமாற்றங்களாலேயும் துரோகங்களாலேயும் மன அழுத்தத்தினால் கோபம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கோங்க. சிலர் எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்திருப்போம். இப்போ எல்லாமே மாறுங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாசம் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவானின் சொந்த வீடான மீனராசிக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான பல வாய்ப்புகளை அள்ளி தருங்க. அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கட்டாயம் உங்களை அடைந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் இப்போ வெளிப்படுவார். அனைவரிடமும் பேசி காரியங்களை சரியான நேரத்துல கதை கச்சிதமா முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. ஏகப்பட்ட புண்ணியங்களை செய்து கண்ணியமாக நடந்து கொண்டு சொத்து சேர்க்கும் வாய்ப்பும் கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. நிறைய நேரம் நீங்க கரெக்டா தப்பான டிசிஷனை எடுத்திருப்பீங்க. நிறைய பேர் உயிர் மட்டும் தான் இருக்கு, ஏன்டா இருக்கோம்னு தெரியலன்னு சொல்லி இருக்கீங்க. போன் பண்ணி நம்பிக்கிட்டே சொல்யூஷன் கேட்டிருக்கீங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு நல்லது பண்ணிருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை கட்டாயம் மாறுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான். எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். ஜோதிடத்தின் கூற்று என்னன்னா, எப்பயுமே சனி பகவான் பாத சனி பகவானாக வரும் காலகட்டத்துல முடியும் பொழுது கொடுத்துட்டு தாங்க போவாரு. அதனுடைய அடிப்படையில நீங்க எதெல்லாம் வேண்டும்னு ஒரு மிகப்பெரிய லிஸ்ட், மளிகை சாமான் லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சிருப்பீங்க. ஏன்னா எதுவுமே நல்லதா நடக்கலங்க. உங்களுக்கு நிறைய விஷயம் பெண்டிங்ல இருக்கு. அதை எல்லாத்தையும் திருப்பி தரணும்ல, கட்டாயமா கிடைக்குங்க. அதே நேரம் ஜென்ம சனி பகவான் தான் விலகுறாரு. 7.5 இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. அதனால இந்த பெயர்ச்சியில இருந்து ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு எல்லாமே வெற்றி ஜெயம் அப்படின்னு உங்களை குஷிப்படுத்துறதுக்காக என்னால சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் நல்லதா நடக்கும். முக்கியமா ஜென்மத்துல இருந்து பாதிப்படைந்த உங்களுடைய உடல்நிலை சரியாகும். ஏற்கனவே ஏற்பட்ட தொடர் தோல்விகளால், சறுக்கல்களால் மனநிலையும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் அடையுங்க. என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்துல சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு பயங்கரமா திணறுவீங்க. உங்களுக்கு ஒரு நண்பன் தேவை, ஒரு மென்டார் தேவை. அது உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், பேரண்ட்ஸா இருக்கலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், அஸ்ட்ராலஜரா கூட இருக்கலாம், அது நானா கூட இருக்கலாம். எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு யார்கிட்டயாவது கேட்டுட்டு பண்றது நல்லது. முக்கியமா இந்த காலகட்டத்துல கடன் கொடுக்கிறது, தேவையில்லாம ஒரு கடனை அடைக்க அதிக வட்டிக்கு இன்னொரு கடனை வாங்கி அடைக்கிறது, சூதாட்டத்துல பணம் கட்டுறது, தேவையில்லாத தவறான உறவை வச்சுக்கிறது, தண்ணி தம்மு ட்ரக்ஸ் போதைக்கு அடிமையாகிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கூடவே பெரிய அளவுல பிசினஸ் லோன் எடுத்து அகலக்கால் வச்சு பெரிய அளவுல பிளான் இல்லாம பண்ணாதீங்க, அப்புறம் மாட்டிப்பீங்க. அதுக்காக நாங்க கம்முன்னு இருக்கணுமா? அப்படி இல்ல. சின்னதா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நல்ல காலம் நல்ல நேரம் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நேரம் நல்லா இல்லைன்னா ஃபெயிலியர் தான். நேரம் நல்லா இருக்கு, ஏழரை விலகுது அப்படின்னா எந்த கிரவுண்டா இருந்தாலும் சரிங்க, இறங்கி அடிச்சீங்கன்னா சிக்ஸர் தான், செஞ்சுரி தான், எல்லாமே வெற்றி ஜெயம் தான். இது வரைக்கும் நீங்க எவ்வளவு நல்லவரா இருந்தாலும் நல்லவரா இருந்திருக்க விட்டுருக்காதுங்க இந்த ஏழரையின் முதல் 5 வருடங்கள். இப்போ பாதத்துக்கு போறது அழுத்தம், இந்த பிரஷர் கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்கும். உங்களுடைய இயல்பான நல்லொழுக்கமும் யதார்த்தமான செயல்பாடும் இந்த போக்கஸ், அதாவது கவன திறனும் இந்த காலகட்டத்துல வெளிப்படுங்க. எதா இருந்தாலும் சரிங்க, மனசோர்வு இருக்கிறதால ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாம, எனர்ஜி இல்லாம அப்படி இப்படின்னு நமக்கு நாமே பாசிட்டிவிட்டியை கொடுத்துக்கிட்டு முன்னேற ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் அதனுடைய பலன் கிடைக்கிறதுல ஏகப்பட்ட தடைகள், தடங்கல்கள், தாமதங்கள், எடுத்த காரியத்தை முடிக்க முடியாத அளவுக்கு சிரமங்கள் அப்படின்னு நீங்க சமீபத்துல பார்க்காத பிரச்சனைகளே இல்ல. ஜான் ஏர்னா முழம் சறுக்குது அப்படின்ற பழமொழி உங்களுக்கு அப்படியே அப்பட்டமா பொருந்துங்க. அவை எல்லாமே மாறக்கூடிய காலகட்டமா இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அட்லீஸ்ட் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இருக்குங்க. இந்த காலகட்டத்துல எவ்வளவுதான் சவால்கள் இருந்தாலும் சவாலே சமாளி என்று நீங்கள் திறமையுடன் அவற்றை எதிர்நீச்சல் போட்டு முடித்து காட்டுவீங்க. நீங்க சந்தோஷமான நிம்மதியான மனநிலையில இருந்தாதான் நீங்க நினைச்சதுல கொஞ்சமாவது நடக்கும். நான் சொல்றதுல கொஞ்சமாவது உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலர் போன ஜென்மத்துல செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில தான் உங்களுடைய ஜாதக கட்டத்துல சனி பகவான் அவருக்கான இடத்துல இருப்பாரு. அவர் இருக்கிற இடம் உங்களுக்கு நல்லதா கெட்டதா, உங்களுடைய கர்மாக்கள் இன்னும் எவ்வளவு இருக்கு, இன்னும் எவ்வளவு கிளியர் பண்ண போறாரு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய சார்ட்ல இருக்கும். அதனால எல்லா ராசிக்காரர்களும் ஏழரை சனி பகவான் நடக்கும் போது கெட்டதை மட்டும் தான் கொடுப்பாரு அப்படின்னு கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சரியான கைடன்ஸ் தரேன். பொதுவா கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த 2.5 வருடங்கள் இந்த வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, நீங்க ஏழரை சனி பகவான் கடைசி காலகட்டத்துல இருக்கீங்க. வேலை செய்யற இடத்துல இந்த பணிகள் மலை போல குவிந்து உங்களையே திக்குமுக்காட வைக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் நீங்க பக்காவா பிளான் பண்ணி சிறப்பா செயல்பட்டு குறித்த வேலையை குறித்த நேரத்துல தரமா செய்து முடிப்பீங்க. ஒரு சில சவால்களை சந்திக்க வேண்டி இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே தூசி தட்டி விடுறது போல தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. என்னதான் உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் நீங்க சூப்பரா வேலை செஞ்சாலும் ஏழரை சனி பகவானின் தாக்கம் இன்னும் இருக்கிறதால நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையுமே எல்லாத்துக்கும் நம்பிடாதீங்க. நீங்க என்னென்ன வேலையை செய்றீங்க அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க உயர் அதிகாரியா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, யார்கிட்டயாவது பொறுப்பு ஒப்படைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிங்க. கரெக்டான டைம்க்கு டெலிவரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. முக்கியமா உங்களுடைய office secret, email, computer password, credit card, debit card, net banking பாஸ்வேர்டுன்னு எதையுமே யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. இது வரைக்கும் பிரேக் the rules அப்படின்னு சொல்ற மாதிரி ரூல்ஸ, விதிமுறைகளை நீங்க நிறைய நேரம் ஃபாலோ பண்ணிருக்க மாட்டீங்க. அட்லீஸ்ட் இப்போ அடுத்த 2.5 வருஷத்துக்கு ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க. அது வேலையா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி. முக்கியமா நீங்க கடினமா வேலை செய்வீங்க, உழைப்பீங்க. உழைப்புக்கேற்ற நற்பலன்களை உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்காரு. அது ப்ரொமோஷனா இருந்தாலும் சரி, இன்கிரிமெண்டா இருந்தாலும் சரி, செய்யற தொழில லாபமா இருந்தாலும் சரி, கடந்த 5-6 வருடங்களாக தடைப்பட்டது எல்லாமே இப்போ கிடைக்குங்க. ஒருவேளை நீங்க புதிய நல்ல வேலைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மாற்றத்தை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அதற்கான நடவடிக்கைகளை இப்ப தொடங்கலாம். ஆனா அதே நேரம் புதிய நிறுவனம் உங்களுடைய பதவி, பொறுப்புகள் மற்றும் நிர்வாக எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேலை கன்ஃபார்மா இருக்குமாங்க, ஜாப் செக்யூரிட்டி இருக்கா, சேலரி கரெக்டான நேரத்துக்கு வருமா, இந்த கம்பெனியை விட அந்த கம்பெனி கண்டிப்பா பெஸ்டா, அது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முடிவு எடுக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் பாதத்துக்கு வரும் பொழுது நீங்க எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் உங்களுடைய கண்களை மறைக்கும். அதனால கேர்ஃபுல்லா இருங்க. ரெண்டு பாதைகளுமே உங்க கண்ணுக்கு தெரியும். நல்லது எது கெட்டது எதுன்னு கண்டுபிடிக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதனால பழைய கம்பெனில பழைய நிறுவனத்துல கரெக்டா சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு ரிலீவிங் லெட்டர் வாங்கிட்டு புது கம்பெனில போய் சேர்றது நல்லது. நல்லது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பிசினஸ் செய்யறவங்க நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க, நிறைய விஷயத்தை தன்னுடைய தொழில இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, நிறைய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பாங்க, அதன் மூலமா லாபத்தை பெருக்குவாங்க. இதுவரைக்கும் லாபம்னா என்னானே தெரியாத வியாபாரிகள் கூட இந்த காலகட்டத்துல அபரிவிதமான லாபத்தை பார்ப்பீங்க. நிறைய பேர் தன்னுடைய பிசினஸ விரிவுபடுத்தலாம், புதிய விஷயங்களை தன்னுடைய பிசினஸ்ல கொண்டு வரலாம், நம்முடைய பிசினஸ ஆன்லைனுக்கு கொண்டு போகலாம். அதன் மூலமா ஏகப்பட்ட லாபங்கள் வரும். பொதுவாகவே சனி பகவான் பாதத்துக்கு வரும் பொழுது நிறைய பேருக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் வரும். கட்டாயமா அந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்லது தாங்க. சரி, வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு, படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலைக்காக வெயிட் பண்றவங்களுக்கு, இன்டர்வியூ நிறைய அட்டென்ட் பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டம் கட்டாயமாக சிறப்பா இருக்கும். ஒரு சிலர் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிருப்பீங்க, அரசு வேலைக்கு எக்ஸாம் எழுதிருப்பீங்க. இதற்கு முன்னாடி எப்படியோ இனிமே எழுத போற எக்ஸாம்க்கு உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரி, வேலை பார்த்தாச்சு, தொழில் பார்த்தாச்சு, வருமானம் பார்த்தாச்சு, ப்ரொமோஷன் பார்த்தாச்சு, இன்கிரிமெண்ட் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் காதல் மற்றும் குடும்ப உறவு. இதுவரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போயிட்டு இருந்த உங்களுடைய உறவு இந்த காலகட்டத்துல கட்டாயமா மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விஷயமுமே எல்லா உறவுகளுமே உங்களுக்கு துணையா சப்போர்ட்டா தான் இருப்பாங்க. உங்களை விட பெரியவங்க எல்லாம் உங்களுக்கு மதிப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. ஆனா உங்களை விட சின்னவங்க, இளையவர்கள் கருத்து வேறுபாடுகளை வச்சிருக்கலாம். அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அது உங்க குழந்தையா இருக்கலாம், உங்களுடைய இளைய சகோதர சகோதரியா இருக்கலாம். அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை உங்களால திருப்திப்படுத்த முடியாம போகலாம். மத்தவங்க கிட்ட பேசும்போது எப்பயுமே கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா பேசுங்க. நிறைய நேரம் நீங்க ஒண்ணு யோசிப்பீங்க, பேசும்போது அது தப்பா கன்வே ஆகும். வார்த்தையை கொட்டினா அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யோசிச்சு பேசுங்க. ஏதாவது ஒரு பஞ்சாயத்து நடக்குது, நீங்க போய் பாக்குறீங்க அப்படின்னாக்கா பாக்குறதோட மட்டும் இருங்க. அந்த இடத்துல உங்களுடைய ஒப்பீனியனை பதிய வைக்க ட்ரை பண்ணாதீங்க. அதன் மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. பேச்சுலர்ஸா இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா கல்யாணமே நடக்கல, தள்ளி போச்சு, பிக்ஸ் பண்ணலான்னு இருக்கும் பொழுது அந்த கல்யாணமா நின்னு போச்சு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல புதிய உறவை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துலயுமே ரெண்டு விதமா இது வேலை செய்யும். உண்மையாலுமே உங்க மேல பாசம் வச்சிருக்கிறவங்களும் உங்க கண்ணுக்கு தெரிவாங்க, தவறான நோக்கங்களை கொண்டவங்களும் உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நெருங்கி பழகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு ஆராய்ந்து செயல்படுங்க. முக்கியமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு welcome போனஸா வரவேற்கத்தக்க ஒன்றா இருக்குங்க. கட்டாயமா உங்களுக்கு நல்ல செய்தி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏற்ற சரியான துணையை நீங்க சந்திப்பீங்க. பிரிந்து இருக்கும் தம்பதிகள் கூட கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்து போடும் விதமாக பரஸ்பரம் மன்னித்து நெருக்கமாகலாம். குடும்பத்துடன் இணைந்திருக்கவும், நிறைய நேரம் குடும்பத்துடன் ஒன்றாக அனுபவிக்கவும் இது ஒரு மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல கருத்து வேறுபாடுகளை கலைஞ்சிட்டு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வாங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஒளிவு மறைவு இல்லாம இருங்க, அது போதுங்க. இந்த பெயர்ச்சியின் இறுதி காலகட்டத்துல நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா குரு பெயர்ச்சி வரும். அந்த பெயர்ச்சியின் மூலமா குரு பகவானுடைய 9வது பார்வை உங்க மேல படும். அந்த பார்வை உங்களை சுபத்துவப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சொத்து சேர்க்கை, நிதிநிலை இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பணம் கண்டிப்பா வரும். கூடவே செலவுகளும் வரும். செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுக்குள்ள வைக்கணும். ஆடம்பர செலவை மேற்கொள்றதுல முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது நல்லது. பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு பாருங்க. ஒரு சிலர் ஃபியூச்சர் பிளானுக்காக எதிர்கால பாதுகாப்பு நலன் கருதி முதலீடு செய்வீங்க. எந்த விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், எது நம்மளுக்கு நிறைய ப்ராஃபிட்டையும் செக்யூரிட்டியும் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல போக்கஸ் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுடைய மனம் தடுமாறும் அப்படின்னு சொல்லலாம். கவன சிதறல்கள் உங்களுடைய மதிப்பெண்களை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மனதை ஒருமுகப்படுத்திட்டு போக்கஸ்டா படிச்சீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக வெற்றி பெறலாம். வெளிநாட்டுல படிக்க விரும்புறவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் இந்த காலகட்டத்துல நினைவாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க நேர்மையா இருங்க, நேர்மறையா இருங்க. எதா இருந்தாலும் சரி ஆர்வத்துடன் ஒரு இன்ட்ரெஸ்டா நீங்க பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ஒரு காலேஜ் நீங்க பிளான் பண்றீங்க, இல்ல ஒரு கோர்ஸ் எடுக்க போறீங்க அப்படின்னாக்கா எந்த கோர்ஸ் நல்லது, எந்த காலேஜ் நல்லது, உங்களுடைய டார்கெட்டை அடையறதுக்கு எந்த இடம் ஏற்றதா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுல சொல்றதை கேளுங்க, உங்களுடைய டீச்சர்ஸ் கிட்ட கேளுங்க, அவர்களுடைய வழிகாட்டுதலின் படி நீங்க படிங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாத அளவுக்கு சனி பகவான் வேலைகளை செய்வாரு. ஒண்ணுமே இல்லைங்க, உங்களுடைய இலக்குகள்ல கவனத்தை செலுத்துங்க, முன்னேற்றம் தானா வந்து சேரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படும். என்றாலும் அதை தக்க முறையில பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். உணவு முறையில கவனமா இருங்க. ஹோட்டல்ல வெளியில சாப்பிடுறத முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிக்கோங்க. நடைப்பயிற்சி, யோகா, தியானம் இதன் மூலமா உங்களுடைய மனசை ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். உங்க மனசு நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும். வண்டி வாகனத்துல போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல பச்சை காய்கறிகள், Palangal நிறைய சாப்பிடுங்க. இவை உங்ககிட்ட இருந்த அந்த சோம்பலை துரத்திட்டு சுறுசுறுப்படைய வைக்கும். உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. முடிஞ்சா திருப்பதிக்கு போயிட்டு வரும் பொழுது காளஹஸ்தி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கும், கெட்ட விஷயங்கள் எல்லாம் விலகும், பாசிட்டிவிட்டியை உங்களை சுத்தி இழுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக காளஹஸ்தி சொல்றோம் அப்படின்னாக்கா சிவபெருமான் காற்று வடிவத்துல இருக்கிற ஒரு இடம் தான் காளஹஸ்தி. நீங்க காற்று rasi, காற்று கிட்ட கேட்கிற எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதை பத்தின வீடியோ நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. அப்பேற்பட்ட காற்று வடிவத்துல இருக்கிற சிவபெருமானுடைய கோயிலுக்கு நீங்க போறீங்க, உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்க கேட்கறீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பரிகாரங்கள் அப்படின்னா முடிஞ்சா சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு கொஞ்சமாவது நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க. தினமும் வினைகளின் நாயகனான விநாயகரை வணங்குங்க. கூடவே சனிக்கிழமைகள்ல ஹனுமனை வணங்குறது ரொம்ப நல்லது. முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல மது மாது அசைவ உணவுகளை அவாய்ட் பண்ணுங்க. ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யறது, துணிமணிகளை தானம் செய்யறது, விலங்குகள் பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீரை விற்கிறது, இது எல்லாமே உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை பெருக்குங்க. ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, எல்லாமே அட்டகாசமா தான் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.